சென்னை ஆர் கே நகர் தொகுதி தொடர்ந்து நட்சத்திர தொகுதியாகவே விளங்கும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் பாண்டியராஜன் கூறியுள்ளார். சென்னை ஆர் கே நகரில் பள்ளி மாணவிகளுக்கு விலையில்லா இலவச சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பாண்டியராஜன், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் வெற்றிவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாண்டியராஜன், தமிழகத்தில் முன்னாள் முதல்வர்கள் காமராஜ், எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்ததாக தெரிவித்தார்.
பெர்ஃபெக்ஷன் வெற்றிவேல் அவர்களே, பகுதி செயலாளர் சந்தானம் வலிமை தரக்கூடிய நலத்திட்டம் எதுன்னு பார்த்தப்போ புரட்சி பெருந்தலைவர் காமராஜர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அடுத்து அவர்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்த இளம் உள்ள அம்மா அவர்களுடைய ஆன்மா உலவும் இடம் இது.
பள்ளி மாணவர்களுக்கு ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்ட பதினாறு திட்டங்களோடு கூடுதலாக அம்மா சயின்ஸ் கிட் மற்றும் மேத்ஸ் கிட் வழங்கப்படும் என்று தெரிவித்தார்.
அவங்க இறப்பதற்கு இரு நாட்களுக்கு முன்னால் எனக்கு வந்து அந்த டைரக்ஷன் கொடுத்தாங்க. இறக்கும் பொழுது கூட அவங்க மனதில் நின்ற தொகுதி ராதாகிருஷ்ணன் நகர். ஒரு மனித புனிதரான நம்ம டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், இந்த இருக்கிற திருவள்ளூர் மாவட்டத்துல வடிவெடுத்து அந்த இருக்கிற இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு உலகையே திரும்பி பார்க்க வைத்த இந்தியாவின் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பெயரில் உருவான இந்த தொகுதியில மீண்டும் இது ஒரு ஸ்டார் தொகுதியாகத்தான் இருக்கும். எந்தவித மாற்று கருத்தும் வேண்டாம். அதுல வந்து.